ஒரே ஞானஸ்நானம், அது மூன்று பிரிவுகளாய் பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஆமென், ஸ்தோத்திரம். எபேசியர் நான்கு ஐந்திலே கர்த்தர் சொல்லியிருக்கிறார், ஒரே கர்த்தர், ஒரே ஞானஸ்நானம் என்று. ஞானஸ்நானம் ஒன்று தான், அது மூன்று பிரிவுகளாய் பிரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த மூன்று பிரிவுகளை, மூன்று காரியத்தை நான் செய்து முடிக்கும் பொழுது மாத்திரமே ஆசாரிப்பு கூடாரத்திற்குள்ளே நுழைந்து கர்த்தருடைய ஊழியத்தை நம்மால் செய்ய முடியும். அந்த மூன்று பிரிவுகளாய் இருக்கிற ஞானஸ்நானத்தை நாம் பெற்றுக்கொண்டால் ஒழிய பரம அழைப்பிற்கு நேராய் நம்முடைய இருதயத்தை நம்மால் திறப்ப முடியாது. முதலாவது யோவான் கொடுக்கிற ஞானஸ்நானம், அது ஜலத்தினால் உண்டானது. இன்றைக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் கிறிஸ்துவர்கள் யோவான் கொடுக்கிற ஞானஸ்நானத்தோடே தன்னுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்ளுகிறார்கள். ஜலத்தினால் ஒரு மனிதன், ஒரு ஊழியக்காரர் தன்னுடைய விசுவாசிக்கு ஜலத்தினால் மூழ்கப்பட்டு எழுப்பி, ஆமென், நீ பாவத்திற்கு மரித்து நீதிக்கு பிழைத்திருக்கிறாய், நீ ஞானஸ்நானத்தினாலே கழுவப்பட்டிருக்கிறாய் என்று ஊழியர்கள், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறது ஜலத்தினால் கொடுக்கப்படுகிற ஞானஸ்நானம். இது பார்ட் ஏ. நான் சொன்னேன், ஞானஸ்நானம் மூன்று பிரிவுகளாய் பிரிக்கப்பட்டது. அதே யோவான் சொன்னார், என்னிலும் வல்லவர் ஒருவர் வருவார், அவருடைய பாதரட்சையின் வாரை அவிழ்க்கவும் நான் பாத்திரவான் அல்ல, அவர் வந்து உங்களுக்கு பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார். கரம் தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா.